இது இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள் இந்த வீடியோவை ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் கடந்த வருட தீபாவளிக்கு தஞ்சை நாகை அரியலூர் மயிலாடுதுறை கடலூர் மாவட்டங்களில் உள்ள நிறைய சிவாலயங்களுக்கு நம்ம வந்து தீபாவளிக்கு அபிஷேக பொருள் கொடுத்தோம் நிறைய கோயில்களுக்கு கொடுத்தோம் ரொம்ப பின்தங்கிய கோயில் ரொம்ப பாடடைந்த கோயில் அது மாதிரி நிறைய கோயில் கொடுத்தோம் இந்த வருட தீபாவளிக்கு கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை அதனால் நிறைய ஆலயங்களுக்கு நம்ம கொடுக்க முடியாது இன்னும் நாள் நம்மளுக்கு ரொம்ப கரக்குறைவாக இருக்குது அதனால் வெறும் இரநூத்தி எழுபது ஆலயங்களுக்கு மட்டும் நம்ம அபிஷேக பொருள் கொடுக்கறதுக்காக முயற்சி இருக்கோம் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள் தீபாவளி அன்னைக்கு நம்ம எப்படி குளிச்சுட்டு எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டு தெய்வங்களுக்கு படைத்து கும்பிட்றோமோ அதே மாதிரி எத்தனையோ கிராமங்களில் தெய்வங்களுக்கு ஒரு விளக்கு கூட சூழ்நிலை இல்லாத கோயில்கள்லாம் இருக்குது அது மாதிரி கோயில்களை கண்டுபிடிச்சி அந்த கோயில்களுக்கு நம்ம அபிஷேக பொருள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள் நமக்கு நம்மளுடைய ஆலய திருப்பணிங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் எல்லோருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு